ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக ஆரோக்கியமாக இருக்க உங்களை வாழ்த்துகிறேன். யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ, அவர்களையும் வாழ்த்துவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன், பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம எல்லாம் சந்தோஷமா பேசணும், சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும். சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? சந்தோஷமா இருக்கணும். சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? சந்தோஷம் எந்த கடையில கிடைக்கும்? எவ்வளவு ரூபாய் கிடைக்கும்? ஒரு கிலோ என்ன விலை? முடியுமா? சில பேர் சிரிச்சாலே வீக்னஸ் நினைக்கிறாங்க. நம்ம சிரிச்சோம்னா நமக்கு வீக் ஆயிடுவோம் நம்ம அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கப்படாது. கோபமா உருன்னு தான் ரொம்ப கராரான ஆளு, அவர் நேர்மையா இருப்பாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. சிரிச்சு பேசினாலோ காமெடியா பேசினாலோ அவங்க வீக்னஸ் நினைக்கிறாங்க. அறம், இது ஒரு அறம். மகிழ்ச்சியை கொடுக்கறதுன்றது ஒரு அறம். நேர்மையா வாழ்றது மட்டுமல்ல, நேர்மையா வாழ்றது பெரிய அறம். அறம் அப்படின்னா என்ன? அறம் செய்ய விரும்பு. அறம் செய்ய செய்ய சொல்லல, அறம் செய்யறது மட்டும் இல்ல, செய்யறதுக்கு விரும்புன்னு திருவள்ளுவர் சொன்னார். அறம் செய்ய விரும்பு, விரும்பி செய்ய அப்படின்றார். அறம் அப்படின்னா என்ன? அறம் செய்வது எந்த மாதிரி செய்யறது? அறநூல்கள் மனுஷால அறம் செய்யுமாறு சொல்லுது, வலியுறுத்துது. ஆனா மனுஷங்க எல்லாரும் அறம் செய்யறது இல்ல. எப்படி? தர்மம் செய்யறது இல்ல. எது தர்மம்? அதை பார்க்கிறோம். இப்போ இந்த பதிவுல அதை தான் பார்க்க போறோம். அறம் செய்யாதவங்களை பத்தி, தர்மம் செய்யாதவங்களை பார்த்து நீங்க ஏன் தர்மம் செய்யறது இல்ல அப்படின்னு கேட்டா, நான் ஈட்டுகிற பணம், என் சம்பளம் எனக்கு ஏன் பத்தல்ல. இப்போ நம்ம பிரார்த்தனை கோபுரத்தை எதிர்க்க ஒரு அந்த கையேந்திட்டு ஒரு 2-3 பெண்கள் இருப்பாங்க, கையில குழந்தை வச்சுட்டு இருப்பாங்க. பக்கத்துல ஹோட்டல் இருக்கு. அங்க வர்றவங்க நடுவில் நிப்பாங்க. இவங்க வர்ற வழியே மறிச்சுட்டு நிப்பாங்க. கார் போக முடியாது. இவங்களுக்கு கொடுத்தாதான் வழி விடுற மாதிரி அவங்க ஒரு கேட்டு செக்யூரிட்டி மாதிரி நிற்பாங்க. அப்ப கொடுத்தா வாங்கிப்பாங்க, கொடுக்கலன்னா சாபம் வைக்கிறாங்க. அது என்ன மனசு பாருங்க. இதே மாதிரி இன்னொரு பெண் இருப்பாங்க. அவங்க மேல வருவாங்க. எங்க கோவில பாப்ப யார் வேணா தரிசனம் பண்ணலாம். இது யாருக்கும் அனுமதி, எல்லாருக்கும் அனுமதி தானே. அவங்களும் மேல காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நிற்பாங்க.
ஒரு 10 ரூபா ஒருத்தர் போடணும் அவங்களுக்குன்னா, மேல வர்றவங்க 100 பேர் கடந்தாதான் 10 ரூபா அவங்களுக்கு கிடைக்கும். அந்த அம்மா வந்து மேல வந்து பாபாவை தரிசனம் பண்ணுவாங்க. அப்ப வந்து எம்எல்ஏ எம்பி எல்லாம் வருவாங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து பர்ஸை பார்த்துட்டு நோண்டி பார்த்துட்டு 500 ரூபா தள்ளுவாங்க, 200 ரூபா தள்ளுவாங்க, 100 ரூபா தள்ளுவாங்க, 50 ரூபாய் தள்ளுவாங்க, 20 ரூபாய் தள்ளுவாங்க, 10 ரூபாய் எடுத்து போடுவாங்க. அப்படியே ஆளுங்க இருக்காங்க. அவங்க எல்லாம் கோடி கோடியா வச்சிருக்காங்க. இந்த அம்மா இந்த மாதிரி கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிச்சு எடுத்து தட்டுல போடுது, நமஸ்காரம் பண்ணிட்டு, பாபா நீ தான் எனக்கு கொடுத்துருக்குற அப்படின்னு சொல்லிட்டு 50 ரூபா நோட்டு போடுறாங்க. அந்த 50 ரூபாய்க்கு இந்த 5 பேர் வந்து போடக்கூடிய அவங்களுக்கு 500 பேரை சந்திச்சிருக்கணும். அப்பதான் அவங்களுக்கு 50 ரூபாய் கிடைக்கும். சரி, மறுபடியும் நான் வந்து சப்ஜெக்டுக்கு வர்றேன். இந்த அறம் செய்யாதவங்களை பார்த்து நீங்க ஏன் அறம் செய்யறது இல்லை அப்படின்னு கேட்டா, நான் வந்து சம்பாதிக்கிற பணமே எனக்கு பத்தல, இதுல நான் எங்க அறம் செய்யறது, தர்மம் செய்யறது, தனக்கு மிஞ்சி தானே தான தர்மம் அப்படின்னு சொல்லுவாங்களே, எனக்கு மிஞ்சும் போது பாத்துக்கலாம், எனக்கு எப்ப வருதோ அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா எப்படி முடியும்? எப்ப நமக்கு வரும்? கொடுத்தாதானே வரும். அப்பதானே நமக்கு சுரக்கும், அப்பதானே நமக்கு வந்து ஊத்தும். இறக்கிற கிணறு தானே சுரக்கும். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆழ்வார் சொன்னார். நான் அப்ப வந்து கபவாதம் தொண்டை கட்டி கலகலன பற்கெட்டி காலன் வந்து இந்த இழுக்கும் போது உன் பேரை சொல்ல முடியாது, அப்பத்துக்கு இப்பவுமே சொல்லி வைக்கிறேன், கணக்குல வச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு ஆழ்வார். அந்த நேரத்துல தர்மம் செய்ய முடியுமா? முடியுமா சொல்லுங்க. ஆனா வேற சிலர் என்ன செய்யறாங்க, அறம் அப்படிங்கிற பேரால பணம் தர்றதுனால உழைக்காம சாப்பிடுற சோம்பேறிகளும் அதிகமாயிடுறாங்க. அதனால சோம்பேறிகள் அதிகமாவது நாட்டுக்கு நல்லதில்ல, அதனாலதான் நான் யாருக்கும் பணம் கொடுக்கறது இல்ல, யாருக்கும் தர்மம் செய்யறது இல்ல அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. இதை வந்து கூர்ந்து பார்த்தோமானா பணம் கொடுக்கறது தான் அறம் அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. இந்த பதிவு பார்க்கறீங்களே, நீங்க கூட நினைக்கிறீங்க பணம் கொடுக்கறது தான் தர்மம் அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்ப நாம கோபுரம் கட்டணும், கும்பாபிஷேகம் பண்ணணும், நல்லா பாபா பார்க்க வரவங்களுக்கு அன்னதானம் அழகா பண்ணணும், வயிறார சாப்பிடணும். சரி, பணம் இருந்தா கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு 20,000 வச்சுங்களேன், 20,000 பத்தாது. ஆனா நம்ம அதெல்லாம் சேர்ந்து தான் பண்றோம். ஆனா பண்ணும் பொழுது சாப்பிட்றாங்க இல்லையா, அடடா நான் டெய்லி நான் சாப்பிட்றேனே, ஒரு நாள் கூட எனக்கு இந்த அன்னதானத்தை கொடுக்க முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்களா, முடியலையே நினைக்கிறாங்களே, அதுவே மிகப்பெரிய அறம். சரி, இது வந்து பெரிய சப்ஜெக்ட், இது வந்து சாதாரணமா சொல்ல முடியாது. பணம் கொடுக்கறது ஒரு அறம் தான், ஆனா பணம் கொடுப்பது மட்டுமே அறம் அப்படின்னு சொல்ல முடியாது.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு பிச்சைக்காரன் வந்து ரோட்ல போயிட்டு இருக்கும்பொழுது ஒரு பெரியவரை பார்த்து பிச்சை கேட்டான். அந்த இளகிய மனம் படைச்ச அந்த பெரியவரோ அவனுக்கு பிச்சை இடணும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பைய தொழா வர்றாரு. தன்னுடைய அந்த ஆர்வத்துல தன்னுடைய பைய சட்டப்பையில போட்டு, சரி எப்படியாவது கொடுத்துடலாம் இந்த பையனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறானே சொல்லிட்டு துழாவினார். ஒரு காசு கூட கிடைக்கல. சில நேரங்கள் நம்ம கூட அப்படிதான், இப்படி கிடைக்கலன்னா சாபம் வைக்கிறேன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த மாதிரி சாபம் வைக்கிறவங்களும் இருக்காங்க. அதனாலதான் போடுறது இல்லைன்னு சில பேர் சொல்றாங்க. அந்த வேதனையோடு அந்த தம்பி கிட்ட என்ன சொல்றாரு அவரு, தம்பி பணம் இல்லையே தம்பி அப்படின்னு சொல்றாரு அந்த பெரியவர். சரியா, அது வந்து ஒரு இதுதானே அப்படின்னு சொன்ன உடனே அதை கேட்ட அந்த தம்பி, அந்த பையனுடைய முகத்துல ஒரு ஒளி. ஐயா காசு இல்லை அப்படிங்கறதுனால நீங்க வருத்தப்படாதீங்க, காசு இல்லைன்னு கஷ்டப்படாதீங்க, எனக்கு கொடுக்கல அவ்வளவுதானே, அதுக்காக வருத்தப்படாதீங்க. இந்த பிச்சை கொடுக்கறத காட்டிலும் பெரிய உதவி அப்படின்னு ஒண்ணு நீங்க செஞ்சிருக்கீங்க, எனக்கு செஞ்சிட்டீங்க, அதனால காசு வேணாம். என்னய்யா யாருமே என்னை மதிக்காத போது தம்பி அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா, அப்படின்னு கூப்பிட்டீங்க பாத்தீங்களா, அது போதும். தம்பின்னு கூப்பிட்டீங்க பாத்தீங்களா, அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி சொல்றான், அந்த பையன் சொல்றான், பணமோ காசோ கொடுப்பது மட்டுமல்ல, இனிமையாக பேசுறதும் அறம் தான். இப்பதான் சப்ஜெக்ட் வரேன். யாவருக்குமா, அதாவது திருமூலர் சொல்லிக்கிறார். என்ன சொல்லிக்கிறார் தெரியுமா? யாவருக்குமா இறைவருக்கு ஒரு பச்சிலை. இருக்கிறவன் பச்சிலை வைக்கிறான், துளசி வைக்கிறான், மாலை போடுறான், என்ன பண்றான். இறைவருக்கு ஒரு பச்சிலை. யாவருக்குமா இறைவருக்கு ஒரு பச்சிலை. யாவருக்கும் அது இல்லை, என்கிட்ட இல்லை, நான் பெரிய பணக்காரன் இல்லை, பெரிய பூஜை ரூம் இல்லை, பெரிய இதெல்லாம் கிடையாது, பூஜை புனஸ்காரத்துக்கு வெள்ளி தட்டு கிடையாது, வெள்ளி சம்பு கிடையாது, டம்ளர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சரி என்ன பண்ணலாம்? யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, முடியல. யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, ஒரு அகத்திக்கீரை தட்டு, இந்த மாதிரி ஒரு கட்டு வாங்கி சாப்பிட கொடுக்கலாம். யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை. இது ரெண்டுமே இல்லை, என்கிட்ட வந்து இந்த 10 ரூபா கூட இல்லை. அப்ப என்ன பண்றது? யாவருக்குமாம் யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே. நல்ல இன்னுரை, இனிமையான வார்த்தைகளை சொல்லு, இன்முகத்தோட இரு அப்படின்னு திருமூலர் சொல்லுகிறார். நான் சொல்லல, அவர் சொல்றதுதான் நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். தப்பா இருந்தா நீங்க எடுத்துக்க முடியாத. சரி, இந்த இன்னுரை பேசுறது மாதிரியே இன்னா செய்தாரு, இன்னா செய்யாமல் இருப்பதும் நல்லது. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னையும் செய்து விடுதல் வள்ளுவர் சொன்னார். அது மாதிரி இன்னா தப்பு செய்யாம இருக்கிறதே அறம், மற்றவங்களுக்கு கெடுதல் செய்யாம இருக்கிறதே அறம். இப்படி அறத்துல எத்தனை அறம் இருக்கு பாருங்க. ராவர அறம் இல்ல, செய்யற அறம். இந்த நல்லது செய்து, நல்லது செய்தல் ஆற்றீராயினும், சொல்லுங்க, நல்லது செய்தல் ஆற்றீராயினும், நல்லது செய்யாம போனாலும் அல்லது செய்தல் ஓம்புமின் என்பதை புறநானூற்று புறவர் புறநானூற்றுல கூட சொல்லிக்கிறாங்க.
என்ன யா செய்தக்க, இன்னொரு சொல்ல வள்ளுவர் சொல்றார், செய்தக்க செய்யாம யானை கெடும், செய்தக்க அல்ல செய்யக்கெடும். என்ன செய்யணுமோ அதை செய்யாம போட்டா கெட்டுடும். செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாம யானும் கெடும். செய்யக்கூடாததை செஞ்சாலும் கெட்டுடும், என்ன செய்யணுமோ அதை செய்யாம விட்டாலும் கெட்டுடும் அப்படிங்கிறார். அந்த மாதிரி அறம் செய்யணும், அறம் செய்யாம போனாலும் கெட்டுரும். இந்த மாதிரி அறம் வந்து எக்கச்சக்கமான ஊர்ல அதுக்கு வழி, அதுக்கு அந்த வழிமுறைகள் எக்கச்சக்கமா இருக்கு. இந்த மாதிரி சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் பொருள் பயன்படுத்தாமல் இருப்பது ஒரு அறம். கண்ட கண்ட இடங்களை எச்சி துப்பாமல் இருக்கிறதுக்கு ஒரு அறம். குப்பையை கொட்டாமல் இருக்கிறது ஒரு அறம். எதிர் வீட்டு குப்பையில எதிர் வீட்டு எதிர்க்க யாரும் பார்க்காத நேரத்துல போயிட்டு எதிர் வீட்டுல போய் குப்பை கொட்டி வந்துடுற பார்த்தீங்களா, அதுவே பெரிய மிகப்பெரிய அறம். அது கொட்டினாலும் பரவாயில்ல, மழை பையன் கொட்டி விட்டான், அதை திட்டாம இருக்கான் பார்த்தீங்களா, அவன் பெரிய, அது ஒரு பெரிய அறம். ஒரு நம்ம ஒரு தெருவில் நம்ம ஒருத்தர் இருந்தாரு, எதிர் வீட்டுக்காரர் போயிட்டு யாரும் பார்க்காத நேரத்துல போய் குப்பையை கொட்டி வந்துடுறாரு. இவர் என்ன செய்வாரு, சில நேரத்துல திட்டி பார்த்தாரு, சாக்கு வச்சு சாக்கு வச்சு திட்டுறது. இந்த மாதிரி அவங்க தான் கொட்டினாங்கன்னு தெரியும், இருந்தாலும் சாக்கு வச்சு சாக்கு வச்சு திட்டுறது. ஒரு போர்டை எழுதி போட்டார், இங்கு கொட்டுபவன், இங்கு குப்பை கொட்டுபவன். ரொம்ப பெரிய கெட்ட வார்த்தை எழுதியிருந்தாரு, இருந்தாலும் அதுல எழுதியிருந்தார், இங்கு குப்பை கொட்டுபவன் ரொம்ப டேஷ்னு போட்டுருங்களேன் அப்படி போட்டிருக்காரு. சரி, அது ஒரு அறம், அது சைலண்டா பண்றது. அப்புறம் லஞ்சம் தராம இருக்கிறது, லஞ்சம் தராம இருக்கிறது, லஞ்சம் வாங்காம இருக்கிறது, இது பெரிய அறம். நம்ம நாட்டுக்கு தேவை இது. இந்த மாதிரி அறம் வந்து 1000 இருக்குது. அதனால பணம் இருந்தாதான் அறம் செய்ய முடியும் அப்படிங்கிறது இல்ல, மனம் இருந்தா போதும். என்னது, பணம் இருந்தா மட்டும் இல்ல, மனசு இருந்தா போதும். மனசு இருந்தா, இப்ப நான் அடிக்கடி சொல்லுவேன், என் பிள்ளை மட்டும் பிள்ளை இல்லை, இங்க வர்றவங்க எல்லாம் என் பிள்ளைங்க தான். என்ன, இந்த ரோடு என்னோடது, இங்க இருக்க நட்டுருக்கிற மரமெல்லாம் எனது, பக்கத்துல இருக்கிற மலையே எனது, இந்த அண்டம் இந்த பேரண்டமே என்னுடையது அப்படின்னு சொல்லும்போது எவ்வளவு பெரிய பணக்காரனா என்னால இருக்க முடியுது இல்லையா? நம்ம ஏன் நம்மளை சுருக்கிக்கணும்? நம்மளை வந்து ஒரு பெரிய ஒரு கட்டு போட்டு சுருக்கி ரொம்ப சுருங்கி போகக்கூடாது. ஸோ மனசை வந்து விசாலமாக்கி நல்ல ஒரு அந்த இந்த பிரபஞ்சத்தோட ஏந்து இருந்தோம்னா சந்தோஷமா இருக்க முடியும். ஸோ மனசு இருந்தா மார்க்கம் இருக்கும். சரியா? கண்டிப்பா இருக்கும். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம், சிந்திக்கலாம், செயல்படலாம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.